தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. பாண்டியன் ஸ்டோர் தொடரில் கதிர்கிட்ட கோவப்பட்டு பேசுகிறாரு பாண்டியன். கிரவுண்ட்லலாம் ஓட விடக்கூடாது, போலீஸ் வேலை நமக்கு தேவையில்லை, நான் வேலைக்கு போவானான்லாம் சொல்லல, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போதும், போலீஸ் வேலை தேவையில்லைன்னு மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஆனால் கதிர் அதை ஏற்க மறுக்கிறாரு. அவள் ஆசைப்பட்ட விஷயம் இது, இதை நான் நிறைவேற்றியே காட்டுவேன்ற மாதிரி பாண்டியன்கிட்ட கதிர் திட்டவட்டமாக சொல்லிடுறாரு. என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கிறியா, என் பேச்சை கேட்க மாட்டியான்னு பாண்டியன் ரொம்ப கோவப்படுறாரு கதிர் மேலே. ராஜியை கூட்டிக்கிட்டு போய் கிரவுண்டில் ஓடுற வேலைலாம் வச்சுக்கிட்டா நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன்னு பாண்டியன் சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதுக்காக வேண்டாம், நாளைக்கு ஒரு நாளைக்கு வேண்டாம் ஓடாமல் இருக்கிறேன் அப்படின்னு நக்கலாக கதிர் சொல்கிறாரு. என்ன ஒரு நாள் மட்டும் ஓடாமல் இருக்கிறியான்னு கேட்குறாரு. நான் அதுக்கு சொல்லலை, நாளைக்கு நாங்கள் சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்காக போகிறோம், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சென்னைக்கு போறியா, என்னடா திடீர்னு சொல்கிற அப்படின்றாரு. போகணும்னு முடிவு பண்ணாச்சு, எப்போ சொன்னால் என்னன்ற மாதிரி கதிர் பதில் சொல்கிறாரு. ராஜியை கூட்டிக்கிட்டு போகிறேன்றாரு. என்னடா பொம்பளை பிள்ளையை கூட்டிக்கிட்டு போகிறேன்ற திடீர்னு சொல்கிற, ட்ரெயினில் புக் பண்ணணும், தக்கலில் புக் பண்ணணும், எப்படி டிக்கெட் கிடைக்குன்னு கேட்குறாரு. குறுக்கிட்ட மீனா பஸ்ஸில் கூட போகலாம் மாமான்றாரு. அவரை அவங்க ஹஸ்பண்டு தடுத்து நிறுத்துறாரு, பேசாத, பேச வேணான்ட்டு.
ராஜு தொடர்ந்து குழப்பமாகவே இருக்கிறார். கதிர் ஒரு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா துணிஞ்சு செஞ்சிடணும், குழப்பம் கூடாதுன்னு கதிர் அட்வைஸ் பண்ணுறாரு.